20.
ஆமாம்.
அண்ணே, அந்த வளர்க்கிற நிக்கிறாள் கொஞ்சம் ஓரமா ஒதுங்குனீங்க. வண்டி வண்டி வரும், மாடு வரும், கூட்டுவாங்கல்ல. வந்தது கூட சொல்லிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் ஓரம் கட்டி வளர்க்க நிக்கிறாள் பாக்குறாள் கொஞ்சம் ஓரம் கட்டி நின்றீங்கன்னா நல்லா பார்க்கலாம். இல்ல மாட்டுக்கு இங்கிட்டு வந்துங்க, இடத்துல உட்காந்துருங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஜெய். ஆ ஆமாம், அதுக்கு தானே வந்திருக்காங்க.
அந்த ரோட்ல இருக்க பைக்கு பல்சர் பைக் யாரு விட்ட? அந்த பல்சர் பைக்கு அண்ணா நம்ம வண்டி அண்ணே, டிரைவர்னே கொண்டு வருவேன். நடுவில் பார்த்தேன் போனேன் டிரைவர்னே போட்டுனே. அண்ணா மொதல் மாடை பிடிச்சி லட்சுமணா மொதல் மாடை பிடிச்சியா கொடி அகுத்து விட்டுருங்க. அண்ணா எல்லா மாடும் சீட்டு வாங்கியாச்சும் கேளுங்க. எல்லா மாடும் சீட்டு வாங்கியாச்சுன்னு கேட்டுக்கிட்டு கடைசி சீட்டு வாங்கினேன். எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு கடைசி வந்து சீட்டு வாங்க.
எல்லா மாடும் சீட்டு வாங்கி
மொதல் மாடு கொடி அசை விட்டு விடுங்க. பேர வாங்க மச்சான். பைக் யாரு? கேமரா வண்டியா? இந்த பல்சர் சார் மாடு விட போறாங்க, மாடு விட போறாங்க. கொஞ்சம் எடுத்துங்க மச்சான். சீட்டை பார்த்தீங்களா? நான் தான் பார்க்குறேன். 14வது இழந்த போலாம். சரி சரி சரி.
கொடி வாங்கலாம் என்ன வாங்கிட்டு வராங்களா?
என்ன வாங்கலாம் வாங்க.
எங்க நிற்கிற மாமா?
லாஸ்ட்டில் நிற்கார் 14வது சீட்டில்.
ரொம்ப அல்லாத்தான் போகுது.
ரைட் சைடில் இழுத்துக்கிட்டே போதான்.
வரி பார்த்தேன், ரொம்ப அல்லாத்தான் போகுது. திரும்ப தள்ள விட்டு.
இந்த விட்ட அந்த இது இருக்கு பாரு, மடை பாடந்துக்கு முன்னால் மடை, அதுலேயே ஒதுக்கிடு.
ஆமா, நம்ம முடியாது, நம்ம
ம் இல்லை, சுற்றி அந்த மடையை ஒட்டி ஒதுக்கிடு.
ஒட்டியா
ம்
பாலத்துக்கு முன்னாடி இருக்க அந்த மனையா?
ஆமாம், அந்த வளைவு இது இப்போ வளைவுக்கு முன்னால் ஒரு பாலம் இருக்குல்ல, ரெண்டு பக்கம் இது கால்வாங்கிற, அதுக்கிட்ட ஒரு இடம் கிடக்கு நல்லா.
அந்த பெண்டுக்கு முன்னாடி. ஆமா ஆமா, கலங்கர மணி வந்து
ஆ ஆ ஆமாம், வாங்க போகிறார். பஸ் சீக்கிரம் போட்டு ரெடியாக இருக்கு.
மூவ் பண்ணு.
போட்டாடு நடந்து. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சேது கோதாஜி ஆலய திருவிழாவினை முன்னிட்டு கிடாக்குளம் கிராம பொதுமக்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா போட்டு நிமைக்கிட்டு
மெதுவா மெதுவா மெதுவா.
ரைட்டு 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 கீழே வராது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பா சாமி துணை வனப்பேச்சி அம்மன் துணாய் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபுராகுட்டி புல்லாங்கால் அபுராகுட்டி சிக்கந்தர் பாச்சா புல்லாங்கால் புல்லாங்கால் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கால்கள் குளம் லட்சுமணன்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா
இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மகாலட்சுமி ஓட்டல் கீழே இராலா சிக்கந்தர் பாச்சா புல்லாங்காலா. ஆடிட்ட ஜெயமுருகன் மாணிக்க வள்ளிகளை ஆடிட்ட ஜெயமுருகன் கடல் ஆடியா மாரிமுத்தா மாரிமுத்தா செல்வராஜா லட்சுமணா முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பதா நொண்டி கருப்புற சாமிதுரை வனப்பேச்சி அம்மனுடைய ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அப்புறாகுட்டி சிக்கந்தர் பாட்சா கூழாங்கல் கூழாங்கல் முதலாவதாக.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணாய் ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி இரண்டாவதாக. கடுமையான போராட்டம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு எல்லா அப்புகளும் திருவணிக்கு VM Sikandar வெளியா மாணிக்க வள்ளிதனை ஆடிட்ட ஜெயமுருகன் கடல் ஆடியா மகாலட்சுமி ஓட்டல் கீழே இராலா சிக்கந்தர் பாட்சா அப்புறாகுட்டி கூழாங்காலா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கார்கள் கொள்ளாம் லட்சுமணனா ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. எல்லா புகழும் இறைவனுக்கு VM Sikandar இருவரில் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகன் துணை சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் நொண்டிக்கற்பன காமிதனை வனப்பேச்சி அம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அப்புறாகுட்டி சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால் கூழாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறால் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்க வள்ளிதுணை ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
ஆ வரங்கிட்டு வரங்கிட்டு. ஆ பார்த்துட்டேன். ஆ ஆமாம், காலாங்கரை. ஆ
பேரம்புள்ள மாரிமுத்தா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா நான்காவது வந்து கொண்டிருப்பதா மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறால் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு
ஓரத்தில் வை, ஓரத்தில் வை, எல்லாம் போட்டுக்கிட்ட வை.
ம் போ போ மேடம், சல்லுன்னு போ. ஒரு ஒரு மாடா மெது மெதுவாக முந்து. மாமா ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டுற மாதிரி இருக்கு.
யாரு? ஆமாம், எப்பெல்லாம் ஒன்றாப்ல.
மாமா ராமசாமி மாமா. ஆ நான் வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு. அப்படியா? பின்னால் மாடு விட்டு வருது. தம்பி ரெண்டு மெதுவாக மெதுவா மெதுவா மெதுவா. டைம் இருக்கு, டைம் இருக்கு. முந்திரு சல்லுன்னு முந்து. அப்படி போய் கேப் கிடைச்சா போயிடும். சல்லுன்னு முந்து, சல்லுன்னு முந்து. இடமே டைமிங்கே விடக்கூடாது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா நொண்டி திருப்ப சாமிதுரை வண்ணத்திற்கு அண்ணாத்துனாய்
மெதுவா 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 போவோம், மெதுவா போவோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போவோம்.
அடே மூணாவது நாலாவது மாடு நீங்க வாங்க. ஒரு ஆள் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் முன்னால் போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. போதும் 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 போதும். மெதுவா போ.
மாணவர்
ம் போட்டும். ஆ போய்க்க, மொதல் மாட்டுக்கு போ, மொதல் மாட்டுக்கு போ.
இங்கே மெதுவா மெதுவா அந்த ஒயிட் கோட்டில் போ, வெள்ளை கோட்டில் போ, வெள்ளை கோட்டில் அப்படியே போ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா எல்லா பெருமைக்கு வீரம்மன் சிக்கந்தர் வீரவெளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி ஆப்பனூர் தெற்கு பட்டாரை முருகன் துணை சாரி ஆலங்குளம் கோபால்.
முந்திரு முந்திரு
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா.
முந்து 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 வேமா முந்து.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பண சாமிதுரை வண்ணப்பெச்சி அம்மன் துணாய் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அபுராகுட்டி சிக்கந்தர் பாஷா பூவாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மறுவர் கசல்குளம் லட்சுமணன் துணை சாரதி ஜனார்த்தனார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஹரிராம் சாமியார் ஒரு ஹரிராம் கே வேப்பங்குளம் மாசுதேவர் மாணவர் கசல்குளம் மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கசல்குளம் பாண்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது இடைச்சி அம்மன் துணை உதிக்தா இடைச்சி யூனி நான்காவதாக.
போ போ, மாடு பக்கத்தில் இருக்கு,
ஓட்டி வருகின்ற சாரதி முனியான். அப்படி பார்த்தேன், நிப்பாடுங்க. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மகாலட்சுமி ஓட்டல் கீழே விழாவா?
மாடு பக்கத்தில் இருக்கு, பொறுமையாக போயா. அவன் போய் ஒதுங்குற, நீ ஏன் ஒதுங்குற? அவனை முன்னால் போய் சொல்லிட்டு பின்னால் வர சொல்லு. ஆ ஆமாம், யூடியூப் லைவ் தானே ஓடிக்கிட்டு இருக்கு,
அது போகிறது எப்போ போகிறது
அவ்வளோதான் லைவ் தான்.
விட மாட்டியா?
ஆஹா,
ஏன் பண்ணுறது?
மெதுவா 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 மெதுவா. அப்படி இந்த கிளாஸில் இந்த கார்னரில் ஓரம் கடிக்க, இந்த கார்னர் ஓரம் கடிக்க. சரி போ போ போ. மெதுவா மெதுவா மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாகவே போ, மெதுவாக போ. ஆ போய் டிராக்டர் படிக்க போ, டிராக்டர்கிட்ட போ. ம் போட்டும் போ. அந்த சைடு போயிருங்க, இதுக்கு நேரம் பாட்டாத. நல்லா திருப்பியா, நல்லா திருப்பியா. கொடி வாங்கிட்டியா?
பிரபே வாயா, பிரபே. டேய் அவன் காது கேட்காதா? வாடா, வட்ட வட்டம் கத்த விடுற. அட வாடா.
ஏன்
ஆ போட்டு போ போ. வண்டி வளைய முன்னால் போ, வளைய முன்னால் போ. முன்னால் வண்டி வரும் பார்த்துக்க. ஆ போ. ஒரு ஒரு மாடையும் மெது மெதுவாக முந்து. ஒரு ஒரு மாட்டுக்கிட்டையும் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் ஸ்லோ பண்ணு. உரங்கடிக்கப்போ. ஆ அது வரையில ரொம்ப ஸ்லோவாயிருச்சு.
ரைட்டில் ஃபுல்லாக வைக்கேன்.
ஆ இப்படியே ஒரு ஒரு மாட்டையும் மெது மெதுவாக முந்தணும்.
ஆரி அப்படியே போவா.
ஆ போகாத. இப்போ போ, சல்லுன்னு போ, சல்லுன்னு போ, சல்லுன்னு போ, சல்லுன்னு போ. மெதுவா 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 மெதுவா. ஆ போ. ஆ போ.
மெதுவா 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 மெதுவா.
வீரவேலி. மூன்றாவதாக பூலாங்கால் ஆப்பனா மாணவர் கருதல் குளம் பாண்டியா ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகனா மாணவர்
ஆ முதல் போ போ முதல் போ
சாமியார் வீடு ஹரிராம்
போ தள்ளு போ முரம்பில் வைக்காத போ
மாணவர் கருதல் குளம் முதலாவதாக காந்தல்குளம் பாண்டி துணை இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். எல்லா புகழும் இறைவன். ஆனா வளவு ஆட்டோ பாண்டியனே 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 ஆட்டோ இருக்கிற கொஞ்சம் பார்த்துக்கணே.
போ போ தள்ளு போ தள்ளு போ.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு VMS Sikandar இருவெளி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகன், துணை சாரதி ஆலங்குளம் கோபால்.
சைடில் வைக்காதடா ஆட்டோ வரையில. மெதுவா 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 மெதுவா. இந்த ஓரத்துலேயே வச்சுக்க, இந்த ஓரத்துலேயே வச்சுக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மனப்பேச்சு அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அப்ராக்குட்டி சிக்கந்தர் பாஷா பூலாங்காய். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ளும் லட்சுமணான்.
ஸ்லோ பண்ணிக்க போட்டும், ஸ்லோ பண்ணிக்க. மெதுவா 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 போ போ போ. மாடு வந்துருச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா சாமியார் வீடா ஹரிராம் கே வேப்பங்குளம் வாசுதேவர் மாணவர் கருத்தல் குளம் மாணவர் கருத்தல் குளம் மாணவர் கருத்தல் குளம்.
போட்டும்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் பாண்டி புதூர் முதல்ல வர மாடு அப்பாவு மாடு மாடு ஓட்டுறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சாமியார் வீடு ஹரிராம் கே வேப்பங்குளம் வாசுதேவர் மாணவர் கருத்தல் குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் பாண்டி குடி.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. அந்த கார்னரில் ஸ்லோ பண்ணிக்க. அந்த கார்னர் போ. அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எல்லா பொருளும் இறைவனுக்கு VMS Sikandar இருவேலுக்கு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகன் துணை சாரதி ஆலங்குளம் கோபால்.
ஸ்லோ பண்ணிடு. நிப்பாட்டிடல, நிப்பாட்டு நிப்பாட்டு.
அந்த டீம் வருது. இன்னும் வரும் பைக்கு தான் உள்ள வந்தாங்க.
ம் இந்த வரட்டும் வரட்டும்.
ம் கொஞ்சம் வாங்க பரிசு கொஞ்சம்
ஹரிராம்.
சார் சரியாக மாட்டேங்குது.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேரில் ஃபஸ்ட்டு கீழே வச்சுக்க, ஃபஸ்ட்டு கீழே போட்டு வச்சுக்க.
ம்
ம், லைட்டாக இல்லை இல்லை இல்லை, மெதுவாக போ. போட்டு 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 போட்டு. ஆ போட்டு. மெதுவா மெதுவா மெதுவா. மொதல் வண்டிக்கு இல்லை, இதை கொஞ்சம் முன்னால் போட்டுமே. கொஞ்சம் முன்னால், கொஞ்சம் முன்னால் வை, கொஞ்சம் முன்னால் வை. ஆ அப்படியே போ. கொஞ்சம் முன்னால் வைக்க, போய்க்க போய்க்க போய்க்க, கொஞ்சம் முன்னால் போய்க்க. மாடு ஒட்டி வைக்கல. நான்காவது இடத்திற்கான கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் போட்டும் போட்டும் போட்டும். கடுமையான போராட்டம் நாலாவது இடத்துக்கு. கொஞ்சம் முன்ன போய்க்கோ, கொஞ்சம் முன்ன போ, கொஞ்சம் முன்ன போ. ஐயோ, மெதுவா மெதுவா மெதுவா. அப்படியே போ, அப்படியே போ.
ஆப்பனூரா சங்கர சூர்யா, ஆப்பனூரா சங்கர சூர்யா, சூர்யா.
நீ போட்டு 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 போ போ போ, தள்ளு போ. நீ ஏன் பண்ற? போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போடா.
110 சங்கர
அவனுக்கு பேசுறா விலை சொல்லி.
நான்காவது கொஞ்சம் நிலைமை சங்கரப்பேரு.
ஆறு அடிக்கிறவன் பேசு. உள்ள வரவனுக்கான சொல்லி எனக்கு பெரிய இந்த வேலையா?
அப்ப மேடைக்கு வந்துட்டீங்களா?
சின்ன பிள்ளை அந்த அடிச்சுக்கு அதுக்கு நம்ம விழுக முடியுமா?
அடே டிரைவர் மேடைக்கு வந்து போவான். ஆள் இறங்கிட்டு, ஆள் இறங்கிட்டான்.
பின்னால மாடு.